இப்போ மைக்கோரைசா களையை கட்டுப்படுத்துறது ஒன்று. அதே மாதிரி நம்ம மைக்கோரைசா அந்த சொன்ன மாதிரி நல்லா எட்டுக்கால் பூச்சி வளர்ப்புன்ற மாதிரி நம்ம மண்ணுக்குள்ளே போய்கிட்டே இருந்தது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அந்த மைக்கோரைசாவை போட்ட மண்ணிலிருந்து எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்தோம்னா இந்த மைக்கோரைசா வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த லென்த்து வரும். அந்த அளவுக்கு நம்ம மைக்கோரைசாஸ் வந்து மண்ணுக்குள்ளே வேலை செய்யும். அப்போ நம்ம நினச்சி பாருங்கள், நீங்கள் எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள் நம்ம சாயலுக்குள்ளே நடக்கிறதுக்கு இந்த மைக்கோரைசாஸ் தேவை. இந்த பூஞ்சானம் ஒரு கிராம் டீஸ்பூனில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம கயிறு மாதிரி அதை எடுத்துக்கிட்டு போனோம்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். அப்போ நம்ம மண்ணில் எந்த அளவுக்கு இது படர்றப்போ நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். ரெண்டாவது, இந்த அளவுக்கு நம்ம மண்ணில் உள்ளே போய் செய்கிறப்போ மண்ணில் porosity, water circulation, air circulation இது எல்லாமே ப்ராப்பராக கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ மண் மேல் தன்மை இருகல் உடைய உடைய நம்ம முளைப்பு திறன், நம்ம விதையோ அல்லது நாற்றுகளை நடுறப்ப அதனோட முளைப்பு திறன், அது வேர் பிடிக்கும் திறன் வந்து அதிகரிக்கும். அப்போ இந்த மைக்கோரைசா வந்து அடி உரமாகவும் நம்ம பயன்படுத்துகிறப்ப தான் இந்த முறை. தொழு உரங்களோட கலந்து அல்லது புண்ணாக்குகளோட கலந்து இந்த உரமாக நீங்கள் டிஏபிக்கு பதிலாக நம்ம இந்த மைக்கோரைசாவை கலந்து போட்டுட்டு உழவு ஓட்டிட்டு நம்ம இந்த இதை பண்ணுறப்போ முளைப்புத்திறன் நல்லாவே கிடைக்கும். சில விதைகள் முளைப்புத்திறன் கம்மியாக இருந்தாலும் நல்லா ஒரு ஈவனாக நமக்கு அந்த முளைப்புத்திறனை கொடுக்க முடியும் இந்த மைக்கோரைசானால். நீங்கள் டிஏபியை போட்டுட்டு தண்ணியை விட்டு மண்ணை இறுக்கினீங்கன்னா முளைப்புத்திறன் அன்ஈவனு இந்த மாதிரி வர்றதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி முளைப்புத்திறன் நல்லா இருக்கிறப்போ ஈவனாக குரோத்து கிடைக்கும். அப்போது அன்ஈவன் குரோத் இருந்துங்கிறதுனால தான் நீங்கள் மறுபடியும் யூரியா இந்த மாதிரி போகிறீங்க. இது பண்ணுறப்போ அந்த மாதிரி யூரியாவோட பயன்பாடுகள் தேவைப்படாது. அப்போது நம்ம மைக்கோரைசா வந்து கொடுக்குறப்ப என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிக முளைப்புத்திறன், வேர் வளர்ச்சி அதிகம், நம்ம மண்ணில் இருக்கிற உரங்களோட தன்மை மாறும். அடுத்து நம்ம மண்ணுக்கு நீர்பிடிப்பு தன்மை அதிகரிக்கும். அதாவது மழை காலங்கள்லையும் மழை பெய்யுது அப்படின்னா அந்த நல்லா மழை தண்ணி வந்து நம்ம மண்ணுக்குள்ளே இறங்குறப்போ நம்ம கிரவுண்ட் லெவல் வாட்டரும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல நுண்ணுயிர்களுக்கு இது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.
நோய் தாக்குதல் குறையும். அதே மாதிரி பார்த்தோம்னா வேர் சார்ந்த நோய்கள், அழுகல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது குறைக்கும். ரெண்டாவது, இப்போ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் ஒன்று. அப்போது நம்ம ரசாயன உரத்தன்மை குறைக்கிறப்போ இந்த இத்தனை நன்மைகள் இந்த பூஞ்சானங்கள் பண்ணுது. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு ஒரு கிராப்புக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த நாள் நீட்டிக்கும், அதாவது செல்ஃப் லைஃப். இப்போ ஒரு தக்காளி இருக்குது, ஒரு கேரட் இருக்குது அப்படின்னா அழுக அழுகிறது அப்படிங்கிறதெல்லாம் இது மாதிரி நம்ம பயன்படுத்துகிறப்போ அந்த செல்ஃப் லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு தக்காளி நார்மலாக மூணு நாளில் கெட்டு போகும் அப்படின்னா இது ஏழு நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜே நீங்கள் பயன்படுத்த வேண்டியதில்லை. இதெல்லாம் நான் ப்ராக்டிக்கலாகவே நான் கண்கூடாக பார்த்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ரசாயன மருந்துகள் அடிக்கிறப்போ எல்லாமே இதெல்லாம் கெட்டு போகும். இந்த மாதிரி ரசாயன உரங்கள் போடுறப்போ அந்த இது சீக்கிரமாக செல்ஃப் லைஃப் இல்லாமல் போயிடும். அப்போ இந்த முறைகள் நம்ம பண்ணுறப்ப என்னென்னா அதனோட தரம் அதிகரிக்கும். ஒரு வேளை ரெண்டு நாள் காட்டில் எடுக்க முடியல அப்படின்னாலும் காய் தாங்கி நிற்கும். அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு நம்ம கொடுக்குறப்போ அங்கே நல்ல குவாலிட்டியான தரமான காய்கறிகள், சத்தான காய்கறிகளை நம்ம கொடுக்க முடியும். இவ்வளவு நன்மைகளும் இந்த மைக்கோரைசாவில் இருக்குது. இப்போ மைக்கோரைசா, பாக்டீரியாஸ், புரோட்டோசோவாஸ், நெமட்டோட்ஸ் இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கிறப்போ மண்புழு தானாக அங்கே வந்து அதிகரிக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் தன்மை மண்ணிலிருந்து வெளியேற வெளியேற அங்கே மண்புழுவிலிருந்து நன்மை செய்யக்கூடிய பல நுண்ணுயிர்கள் வந்து அங்கே மண்ணுக்குள்ளே வர்றப்போ மண் இன்னும் மண் வளம் அதிகரிக்கிற அதிகரிக்கும். மண் வளம் அதிகரிக்கிறப்போ நமக்கு மகசூல் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மண்புழுவெல்லாம் உருவாக்குறதுக்காக நம்ம தனிப்பட்டு பல வேலைகள்லாம் பல விவசாயிகள் பண்ணுவீங்க, அதெல்லாம் தேவையே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்பே நீங்கள் மண்புழுக்களை உங்கள் மண்ணில் பார்க்கலாம். மண் லூஸ் ஆனாவே அந்த கெமிக்கல் தன்மை குறையுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ம மண்புழுக்கள் வந்து நான் ஃபீல்டுலேயே ப்ராக்டிக்கலாகவே நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி கொடுக்குறப்போ நிறையா மண்புழுக்கள் வந்து வந்துடும். இந்த மண்புழுக்கள் அடுத்த கார்பன்ஸ், அந்த தாதுக்களை அடுத்த லெவலில் பிளான்ட்டுக்கு கொடுக்குற வேலைகளெல்லாம் இந்த மாதிரி மண்புழுவிலிருந்து இந்த மாதிரி பல நுண்ணுயிர்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.